நமஸ்காரம். ராகு கேது பெயர்ச்சி கும்ப ராசிக்கு என்ன செய்யும்? சிம்ம ராசிக்கு சொன்னது போலதான் நானும் இதுக்கு சொல்ல போறேன். ஒன்றும் இல்லை, சிம்ம ராசிக்கு வந்து ஏழுல ராகு இருந்தார், கும்ப ராசிக்கு நேர் ஏழுல கேது இருக்கார். ஸோ என்ன செய்யும்? கூட்டாளிகள்கிட்ட மன ரீதியான தொந்தரவு உண்டு பண்ணி பெரிய விரிசல்களை ஏற்படுத்தும். மனைவி நம்மளை நம்மளை ரொம்ப தொந்தரவு செய்வாங்க. கும்பராசி நேயருடைய மனைவிகள் நம்மளை ரொம்ப தொந்தரவு செய்வாங்க, புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவங்க சொல்றது கரெக்டும்பாங்க, நீங்க சொல்றது தப்பும்பாங்க. காதலி பிரேக்கப் சொல்லுவா, காதலன் பிரேக்கப் சொல்லுவான். இந்த மாதிரி தொந்தரவை கும்பராசி நேயர்கள் அனுபவிப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து சிறு சண்டைகள் உங்களுக்குள்ள வந்தா, கணவன் மனைவிக்குள்ளேயோ கூட்டாளிக்குள்ளேயோ காதலன் காதலிக்குள்ளேயோ சிறு சிறு மன உளைச்சல்கள் வந்தா அதை பெருசுபடுத்தாம ஒருத்தரை ஒருத்தர் மன்னித்து ஆட்கொண்டா நீங்க தப்பிப்பீங்க. இல்லாட்டி பிரிவு என்ற நிலையை அடைஞ்சு திருப்பி ராகு கேது ஒன்றரை வருஷம் கழிச்சு அது வேற இடத்துக்கு செல்லும் போது மட்டுமே பிரிந்தவர்கள் மீண்டும் கூடும்படி ஆகிவிடும். ஏற்கனவே லக்னத்துல வந்து சனியும் ராசியில கூட ராகுவும் இருக்காங்க. ராகுவும் சனியும் ஒன்று சேர்ந்தா எலும்பு முறிவை ஏற்படுத்துவாங்க, கை காலில் உடைச்சிருவாங்க. இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கு பெரிய தொந்தரவை சர்ஜரி ஏற்படுத்துற அளவுக்கு கொண்டு வந்துடும். முட்டி ரீப்ளேஸ் பண்றது. ஏன்னா பதினொன்னு காலபுருஷனின் பதினொன்றாம் இடம் கும்பம், மகர மூட்டு, கணுக்காலுக்கும் மூட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியை சொல்றவர் தான் கும்பம். அங்க போய் இந்த சனியும் ராகு உட்கார்ந்துருக்கு. அப்ப என்ன ஆகும்? காலில் எலும்பு ரீதியான தொந்தரவு, மஜ்ஜைக்குள்ள எலும்போட மஜ்ஜை இருக்கு பாருங்க, அதுக்குள்ள கூட தொந்தரவு உண்டு பண்ணிடும். குரு பார்வை இருக்கனால தொந்தரவு வரும். குரு பார்வை இருக்கும் வரைக்கும் சரி பண்ணிடும். அந்த குரு பார்வை ஒரு வருஷம் கழிச்சு போகும்போது மிச்சம் ஆறு மாசம் குரு பார்வை இல்லாம அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல வண்டியில போகும்போது, சைக்கிள்ல போகும்போது, பைக்கில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பாத்ரூம்ல நீங்க நடக்கும்போது, இரவு நேரத்துல தூங்கும் போது, தூங்கி எந்திரிக்கிறீங்களே, ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்புறமா எந்திரிச்சு நடங்க. இல்லாட்டி பிரெயினுக்கு சரியா ரத்தம் போகாதனால கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்குவீங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கும்பராசி நேயர்கள் கணவன் மனைவி உறவுகிட்டையும், காதலன் காதலி உறவுகிட்டையும், கூட்டாளி தன்னுடைய பார்ட்னர்கிட்டையும் ரொம்ப ஜாக்கிரதையா நடக்கலைன்னா பிரச்சனைகளை உண்டு பண்ணும் நேரம் இது. நமஸ்காரம்.